அல்ஹம்துலில்லாஹ், இந்த அல்லாஹ்வின் அருள் என்று சொல்லும் பொழுது இன்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் இந்த அருளை பற்றி கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வசனங்கள்லே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். முன்னூற்றி முப்பது. இதை சுருக்கமாக விளங்குவது என்று சொன்னால் அரபுல சொல்லுவாங்க, அதாவது ரஃபத், அதாவது இரக்கம், இன்னொருவரோடு இரக்கப்படுவது, இதுதான் அந்த ரஹ்மத்துடைய பிரதான கருத்து, இரக்கம் கொள்வது. ஆனால் இதனுடைய வகைகள் இருக்குது, எவ்வாறு இரக்கம் கொள்வது என்பதுடைய வகைகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பேசக்கூடிய நேரத்தில் அதனுடைய வகைகள் குர்ஆன் எப்படி சொல்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பேசுவோம்
ஷேக், நீங்கள் இந்த ரஹமத்தை பற்றி சொன்னீர்கள். நோன்பு காலத்தில் அதிகம் கேட்கின்ற ஒரு விடயம்தான் நோன்பினுடைய முதல் பத்து நாட்கள் ரஹமத்துக்குரியது என்று நாங்கள் கேட்போம். உண்மையில் அந்த பத்து நாட்கள் மாத்திரம் தானா அல்லாஹுடைய ரஹமத்தை கேட்க வேண்டும்? இரண்டாவது பத்து, மூன்றாவது பத்திலே கேட்க முடியாதா? அல்லது நோன்பு அல்லாத காலங்களில் இந்த ரஹமத்தை கேட்க முடியாதா? இது தொடர்பாக ஒரு சிறிய விளக்கத்தை எதிர்பார்க்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ். உண்மையில் அதை நாங்கள் கட்டாயம் விளங்க வேண்டிய ஒரு விடயம். நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத் முதலாவது பத் பத்தில் மாத்திரம் தான், இதனால தான் தராவியுடைய தொழுகையில் இடைக்கிடையே அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மத்திக யா ரஹ்மர் ராஹிமீன் என்று ஓதுகிறார்கள். இது ஒரு ஹதீஸின் அடிப்படையில் ஆரம்ப பகுதி இறைவனுடைய அருள், நடுப்பகுதி அவனுடைய மகஃபிரத், கடைசி பகுதி நரக விடுதலை. உண்மையாக சொல்ல போனால் அப்படி சொல்லப்பட்டாலும் உண்மையான கருத்து அது அல்ல. என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத் இல்லை என்றால் அது நோம்பில் மாத்திரமல்ல, நோம்பில் விசேஷமாக இறைவனுடைய அருள் இருக்கிறது, அது அல்லாத காலங்களிலும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் இருக்கிறது. குர்ஆன் சொல்லுது, வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு. குர்ஆன் எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது, வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்து, இறைவனுடைய அருள் இல்லை என்றால் லகுந்தும் மினல் ஹாசிரீன், நீங்கள் நஷ்டவாளிகளாக நாங்கள் அழிந்தே போயிருப்போம் இறைவனுடைய அருள் இல்லை என்றால். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் இந்த குர்ஆனுடைய வசனத்தை வேறொரு வசனம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. வலௌ யுஆஹிதுல்லாஹு நாஸ, அதாவது ஒரு மனிதர்கள் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆன் the spot, அதே இடத்துல அல்லாஹு தஆலா தண்டனையை கொடுக்க ஆரம்பித்தால் மா தரக அலைஹா மின் தாப்பா, இந்த பூமிக்கு மேலால எந்த உயிரினங்களும் எஞ்சிருக்காது, எல்லாமே மரணித்து போய்ப்போம். நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாளுக்கு நாள் எங்களை மன்னிக்கிறான், மறைக்கிறான். இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எந்த நாளும் இருக்கிறது. விசேஷமாக ரமலானுடைய காலத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எந்த நாளும் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால் ஹதீஸ்களிலே வருகிறது, வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார், ஹதீஸ்ல வருகிறது, திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார். இப்போ நாங்கள் தெரிய, அதாவது நாங்கள் விளங்கி வைத்திருக்கக்கூடிய விஷயம், ஆரம்பத்தில் ரஹ்மத், நடு பத்தில் மகஃபிரத், கடைசி பத்தில் நரக விடுதலை என்றால் இல்லை, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முழு ரமதானிலும் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான்.
முழு ரமதானிலும். இதனால தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் வதாலிக குல்ல லைலா, ஒவ்வொரு இரவுலையும். வேறொரு ஹதீஸ்ல வருது இந்த ஃபித்ரிஹி, அதாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். இது கடைசி பத்தில் மாத்திரம் அல்ல, எப்பொழுது ரமதானுடைய காலம் ஆரம்பிக்குதோ அதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓ முதலாவது ரமதான்ல இருந்தே நரகத்திலிருந்து விடுதலை, அதாவது விடுதலை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால கடைசி பத்தில் மாத்திரமல்ல, ஆனால் நாங்கள் முழு ரமதானிலும் இறைவனுடைய ரஹ்மத்தை கேட்க வேண்டும், முழு ரமதானிலும் அவனுடைய மகஃபிரத்தை கேட்க வேண்டும். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் நன்மையை ஈமானோட இஹ்லாஸோட நன்மை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு பிடிக்கிறார்களோ, இரவு வணக்கங்கள் செய்கிறார்களோ, அவர்களுடைய குஃபிரலஹு மா தகத்தம் மின் தம்பி, அவருடைய முந்தைய பாவங்களெல்லாம் மன்னிக்கிறான். அப்ப இது நடுப்பத்துல மாத்திரம் அல்ல, எல்லா நோன்புலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான், நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான், அல்லாஹ் எங்களோட இறக்கப்படுறான். இரக்கத்தின் காரணமாகத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்துடைய வாயிலை மூடி சுவர்க்கத்துடைய வாயில்களை அல்லாஹ் தஆலா திறந்து வைக்கிறான். அதனால் நாங்கள் இந்த ரஹ்மத்தை வந்து ரமதானுடைய ஆரம்ப பா பத்தில் மாத்திரம் கேட்க வேண்டும். கேட்பதோடு சுருக்கிக் கொள்ளாமல் முழு ரமதானிலும் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன், முழு ரமதானிலும் அல்லாஹும்ம குஃபிர் லனா துனூபனா வ ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், முழு ரமதானிலும் அல்லாஹும்ம ஆத்திகினா மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்ற இந்த துஆவை முழு ரமதானிலும் நாங்கள் கேட்க வேண்டும்.